இந்தியாவின் மிகப்பெரிய கோட்டையான இந்த செஞ்சிக்கோட்டையை ஒரே நாளில் எப்படி சுற்றி பார்க்கலான்றதை இந்த வீடியோவில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் செஞ்சிக்கோட்டைக்கு காலையில் ஒரு எட்டு முப்பதுக்குலாம் வர மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா கோட்டை வந்து ஒன்பது மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நம்ம இந்த ஆஃப் அன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையோட முக்கியமான நுழைவாயிலான இந்த பாண்டிச்சேரி கேட்டில் இருக்க மூன்று அடி சிறைச்சாலை, கோட்டையோட பாதுகாப்பு அம்சமான அகழி, மதில் சோறு போன்ற எல்லாவற்றையும் பார்க்கலாம். பிறகு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சக்கரக்குளம், செட்டிக்குளம், அப்புறம் ஆஞ்சநேயர் கோவில், காளியம்மன் கோவில்லாம் பார்த்துடலாம். சரியா ஒன்பது மணிக்கெல்லாம் நீங்கள் உங்கள் வண்டியை பார்க் பண்ணிட்டு இங்கே டிக்கெட் கவுண்டரில் போயிட்டு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்துலாம். நீங்கள் வெப்சைட்டில் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா தான் டிக்கெட் பிரைஸ். ஒரு கோட்டைக்குள்ளே வந்தோடனே நீங்கள் முதல்ல பார்க்கறது இந்த சிற்பக்கலை கூடங்க. இதை பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் முன்னோக்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு வலது பக்கத்தில் ஒரு கொடி மேடையை பார்ப்பீங்க, இடது பக்கத்தில் ஒரு பீரங்கி மேடையை பார்ப்பீங்க. அப்புறம் இந்த கோட்டையோட பேரழகை கொண்டு இருக்கும் இந்த கல்யாண மகாலை நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் இப்போதைக்கு இதுக்கு போகிறதுக்கு அனுமதி கிடையாது. அதே மாதிரி இந்த கல்யாண மகாலுக்கு எதிர்க்க பார்த்தீங்கன்னா அந்த பரத்தை பார்ப்பீங்க. இங்கே வெறும் தரைத்தளம் மட்டும்தான் இருக்குது. நோக்கி வந்து வலது பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமாக அம்மி போல இருக்க தர்பார் மண்டபத்தை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இது பக்கத்துலேயே நூற்றி பத்து எண்ணிக்கையில் இருக்க குதிரை லாயத்தை நீங்கள் பார்க்கலாம். இதை பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் இடது பக்கமாக போனீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான யானை குளத்தை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த யானை குளத்துக்கு மேலேயே யானை கட்டி மண்டபமும் அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி கூடத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. முடிச்சுட்டு நீங்கள் முன்னாடி போனீங்கன்னா இடது பக்கத்தில் ஒரு முரசு மேடையை பார்ப்பீங்க. அந்த முரசு மேடைக்கு கீழே இருக்க வெடிமருந்து கிடங்கியும் பார்ப்பீங்க. அது அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த பிரம்மாண்டமான நெற்களஞ்சியத்தையும் பார்ப்பீங்க. நெற்களஞ்சியத்துக்கு பின்னாடி இருக்க வேணுகோபால சாமி கோவில். இது கோட்டைக்கு கீழே இருக்க இடங்கள்லாம் சுற்றி பார்க்கறதுக்கே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு மணி நேரம் தேவைப்படுங்க. அதற்கு மேலே நீங்கள் கோட்டை மேலே ஏற ஆரம்பிங்க. சரி, நீங்கள் கோட்டைக்கு மேலே ஏறினீங்கன்னா என்னென்னலாம் பார்ப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா பீரங்கி, ரங்கநாதர் கோவில், கமலக்கன்னியம்மன் கோவில், சுரங்கப்பாதை, ட்ரெஷரி மண்டபம், தூக்குப்பாலம், நெற்களஞ்சியம், கான்ஃபரன்ஸ் ஹால், வாட்சிங் டவர், ரங்கநாதர் கோவில், பெரிய அளவிலான பீரங்கி, அப்புறம் இன்னும் சில மண்டபங்களை நீங்கள் இந்த கோட்டைக்கு மேலே பார்ப்பீங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இறங்குறதுக்கே உங்களுக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஆயிடுங்க. அப்புறம் கீழே வந்து லஞ்சை முடிச்சுட்டு இந்த ஆயிரம் தூண்களுடைய இந்த வெங்கட்ரமணர் கோவிலை பார்க்கலாம். அப்புறம் போறப்போ ரிலாக்ஸாக இந்த பார்க்கில் இருக்க ஏகாம்பரநாதர் கோவிலும் பார்க்கலாம். வந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க. நீங்கள் ராஜாக்கோட்டை எவ்வளோ சீக்கிரமாக ஏறி ஏறுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாலு மணிக்குள்ளே நீங்கள் ராணிக்கோட்டை ஏற ஆரம்பிச்சிங்கன்னா உங்களால் முடிச்சிடலாம். இருந்தாலும் நான் ராணிக்கோட்டையை பார்க்கறதுக்கு செகண்ட் டே பிளானும் அப்புறம் சுற்றி இருக்க இடத்த பார்க்கறதுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரே நல்ல ரெண்டு கோட்டையும் ஏறி இறங்குறது ரொம்பவே கஷ்டங்க. ஒரு சிலரால் மட்டுமே முடியும். நீங்கள் இதுக்கு முன்னாடி செஞ்சிக்கோட்டைக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காம உங்க அனுபவத்தை கமெண்ட் பண்ணுங்க.